இப்போ வந்துட்டு 36 இன்ச்சு ப்ளவுஸ் சைஸ் வந்து ப்ளவுஸ் வந்துட்டு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பின்பக்கம் மட்டும் கட் பண்ணி காமிக்கிறேன். நான் வந்துட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சு கிட்ட வந்துட்டு மார்க் போட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்திருக்கேன். அது வந்து லைனிங் ப்ளவுஸுன்றதால ஹாஃப் இன்ச்சு விட்டால் போதுமானது. இப்போ ஹைட்டு வந்துட்டு 14, ஹாஃப் இன்ச்சு வந்துட்டு தையலுக்கு வந்து விட்டுக்கலாம். இப்போ இதை வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. கழுத்துக்கு வந்துட்டு 2.5 இன்ச்சு அளவுக்கு வந்துட்டு மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர் வந்துட்டு 3 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்கோல் வந்துட்டு 5.5 எடுத்துக்கோங்க, 5.75 எடுத்துக்கோங்க. இந்த ஆம்கோல் சைஸ் வந்துட்டு மாறும். மார்பு சுற்றளவு வந்துட்டு 9 வருது. ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு நான் வந்துட்டு 9.5 வைக்கிறேன். இதை வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இந்த ஸ்கேல் அளவுக்கே வந்துட்டு தையலுக்கு வந்து விடுறேன். இந்த ஆம்கோல் ஷேப் வரைகிறதுக்கு 1.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஆம்கோல் ஷேப் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். கழுத்து நெக்கு உங்களுக்கு வந்துட்டு என்ன டிசைன் வேணுமோ அந்த டிசைன் வந்துட்டு நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. உயரம் வந்துட்டு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அந்த இறக்கம் வந்துட்டு நீங்கள் வந்து வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு 8.5 வச்சுருக்கேன். கொஞ்சம் ப்ராடாக வேணும்னா இந்த கட்டத்தை விட்டு வெளியில் வந்துட்டு கொஞ்சம் ப்ராடாக வேணும்னா நீங்கள் வரைஞ்சி எடுத்துக்கலாம். இதை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, பின்பக்கம் வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இதே அளவு தான் வச்சு முன்பக்கம் வந்துட்டு கட் பண்ணி எடுக்கணும்.